அன்பான பசுமை வணக்கங்கள். 2015 ஆரம்பிக்கப்பட்டுள்ள நமது அமைப்பானது இன்று வரை ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை என்று குறிப்பிட்ட நேரத்தில் ஆரம்பித்து குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்க கொள்கையாக கொண்டு இன்று வரை தொடர்ந்து இந்த வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்று கொண்டுள்ளது. மேலும் நமது நிர்வாகிகள், அறங்காவலர்கள், வனங்காவலர்கள், நமது ஊழியர்கள் அனைவருக்கும் இந்த அன்பான வரவேற்பை நல்கி எனது வரவேற்புரையை முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது ஒரு சேவை அமைப்பு என்பதையும் தொண்டு செய்வதற்கே இணைந்துள்ளோம் என்பதையும் மறவாமல் வரவு செலவுகளில் நாணயமாகவும் அரசியல் உத்திகளையும் பாரபட்சம் பார்ப்பதையும் தற்பெருமை கொள்வதையும் தவிர்ப்பேன். தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள நினையாமலும் தன்முனைப்பற்றும் அர்ப்பணிப்பு உணர்வோடும் சக அறப்பணியாளர்களோடு குழு உணர்வுடன் பணியாற்றுவேன்.
செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் என்று சொல்லுகிறார். அறிவு என்பது தெரிந்து கொள்வதெல்லாம் அறிவல்ல, அறிந்து கொள்வதெல்லாம் அறிவல்ல, நம்மை அழிவிலிருந்து காக்கக்கூடியது மட்டும்தான் அறிவு என்று சொல்லுகிறார்.
நான் அங்காளம்மன் திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவராக உள்ளேன். தற்சமயம் குண்டம் திருவிழா நடைபெற உள்ளது. வரும் வியாழக்கிழமை காலை 7 மணிக்கு குண்டம் திருவிழா நடைபெறுகிறது.
நாங்கள் வந்து பசிச்ச உயிருக்கு வந்து உணவு கொடுத்தோம். ஆனால் அந்த மரங்களுக்கு, அந்த வனத்துக்கு உயிர் கொடுத்துருக்கீங்க பார்த்தியா, அது எங்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகள், மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. அது வந்து நாங்கள் எதிர்பார்க்கல. டிஎம்எஸ் அண்ணன் வந்து எனக்கு ஒரு 39 வருஷம் எனக்கு தெரியும், அண்ணன் தான். நான் ரொம்ப தப்பு பண்ணதான் நினைக்கிறேன். காரணம், எத்தனையோ தடவை சொல்லியிருக்காரு, வா ஒரு நாள் வந்து பாரு, ஃப்ரெண்ட்ஸ் கூட்டு வா, ஃபேமிலி கூட்டு வான்னு சொன்னார். ஆனால் நான் வந்து அதை வந்து தப்பு பண்ணிக்கிட்டேன்.
பேர்லேயே வந்து ஆலயத்தை கொண்டுள்ள இந்த வனாலயம் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பெரிய பிரமிப்பாக இருக்குது. பல நாட்களாக ஆக்சுவலாக திரு நாகராஜ் சார் சொல்லியிருக்காரு, ஒரு நாளைக்கு டிஎம்எஸ் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. பட் இன்றைக்கி எனக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பு வந்து மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்குது. இயற்கையையும் ஆலயத்தையும் தன் உலகத்தை கொண்டுள்ள இந்த வனாலயம் அதில் வந்து எங்களை இணைச்சிட்டதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
அறிவு, அன்பு, அறம், இது எல்லாமே எங்கள் முன்னாடி பார்த்தோன்னே அற்புதமாக இருந்தது. இது உங்களுடைய நிறம் மட்டும் பச்சை இல்லை, அந்த பச்சை நிறத்துக்கு என்ன நீங்கள் பசுமை என்று சொல்கிறீர்களோ அதன் பின்னாலே இருக்கின்ற ஒரு மனித நேயமும் அதை குறிக்கும் என்பது என்னுடைய ஒரு சின்ன கருத்து.
ஸோ எங்களோட ஆர்கனைசேஷன் மூலமாக கண்டிப்பாக நாங்கள் இதுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். கண்டிப்பாக எவ்வளோ மரங்கள் கொடுக்க முடியுமோ எங்களால் கண்டிப்பாக அதுக்கு உண்டான செயல்களில் ஈடுபடலான்ட்டு இருக்கோம்.
விவசாயம், இயற்கை விவசாயம், கால்நடை சம்மந்தப்பட்ட எதாவது பண்ணணும்னு சொல்லி என்னோடய சேமிப்பிலிருந்து ஒரு சிறிய நிலம் கரூரை எடுத்து வாங்கி அங்கே நானாக முயற்சி செய்து மரம் நடுவது, விவசாயம் செய்வது, இது போன்ற விஷயங்களை செஞ்சிட்ருந்தேன். இதை பண்ணும்போது கிடைச்ச அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ஒரு ஒரு விவசாயியும் நம்ம கையெடுத்து கும்பிடணும். ஏன்னா விவசாயங்கிறது வந்து எளிமையான விஷயமே கிடையாது. இந்த இடத்துக்கு நான் இன்றைக்கி வந்தபோது நான் ஆக்சுவலாக வேற ஒரு மைண்ட் செட்டில் வந்தேன். ஆனால் இன்றைக்கி இங்கே நடந்ததெல்லாம் பார்த்து இவங்களோட இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே வார்த்தையில் சொன்னோன்னா ஹேட்ஸ் ஆஃப். இது வந்து ஒரு ரொம்ப பெரிய எஃபர்ட் இது.
நீரின்றி அமையா உலகு, நீரின்றி அமையா வாழ்வு என்ற உண்மைக்கு எடுத்துக்காட்டாக எனது நிறுவனத்தை உருவாக்கி அதன் நிறுவன உரிமையாளராக இருக்கும் என் பெயர் பிரபு ரங்கசுவாமி. என் நிறுவனத்தின் பெயர் அட்டாமிகா பயோ சயின்சஸ் பிரைவேட் லிமிடெட்.
எங்களுக்கு என்னென்னா, இந்த 2.5 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையுமே நாங்கள் போட்டிருக்க புக்குக்குள்ளே உயரமான மலையை பற்றியோ, நீளமான ரோடை பற்றியோ, நீளமான நதியை பற்றியோ, இல்லை இந்த கொடியில் எத்தனை ஸ்டார்ஸ் இருக்குங்கிறத பற்றியோ நாங்கள் போடலை சத்தியமாக. அதுக்கு பதில் அவனுக்கு என்னென்னா, அவனோட ஹெல்த்தை பற்றி, ஃபுட்டை பற்றி, இயற்கையை பற்றி, நீரை பற்றி, கலையை பற்றிங்கிற மாதிரி அவனுடைய சமூகம் சார்ந்த விஷயங்கள், அவன் காலையில் எந்திரிச்சிலேருந்து தூங்க போகிற இந்த கேப்பில் அவன் என்னெல்லாம் கற்றுக்கிறான், என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க, கண்ணில் பார்க்குறாங்கிறதுலேருந்து லெசன் எடுக்க ஆரம்பித்தோம் அந்த பீப்புள் கிட்ட இருந்து. ஸோ
vanam அப்படிங்கிற அந்த அமைப்போடு நான் இணைந்து பயணிக்க ஆரம்பித்து கரெக்டாக ஒரு வருடத்திற்கு மேலே பயணம் ஆகிறதுங்க. இந்த ஒரு வருடத்தினுடைய பயணத்தினுடைய இந்த கொடுக்கும் தன்மையில் நாம் செய்யக்கூடியது நமக்கு நிறைய திரும்பி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கிய சாட்சியாக இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு ஞான சஞ்சீவன குருகுலமானது நீங்கள் போன இந்த 12ஆம் தேதி கவர்னர் அவர்கள், நம்மளுடைய தமிழ்நாடு கவர்னர் அவர்கள் அவருடைய ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. 2025-26ஆம் ஆண்டுக்கான இந்த மாணவர்கள் தற்கொலை செய்யக்கூடிய இந்த விகிதாச்சாரம் சென்ற ஆண்டு 2023லிருந்து 2024 26% அதிகரிச்சிருக்கிறது. அதனால் இந்த மாணவர்களுக்கான ஒரு பண்பு பயிற்சியை அவசியம் கொடுக்க வேண்டும் என்று நம்ம மார்ச் 12ஆம் தேதி அதை அறிவித்து, அதற்கு அந்த பயிற்சி கொடுப்பதற்கு ஞான சஞ்சீவனம் குருகுலத்தின் சார்பாக என்னையை தேர்ந்தெடுத்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்புக்கான ஒரு MOU வருகிற 28ஆம் தேதி நம்ம ரெட் கிராஸ் அமைப்போட நம்ம இணைந்து பயணிக்கிறோம். இது மூலியமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 45 யூனிவர்சிட்டிஸ் 3000 கல்விகளுக்கு நம்ம இந்த பண்பு பயிற்சி வனம் சார்ந்து கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை குறித்த விழிப்புணர்வை எடுத்து செல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு மிக அற்புதமாக கிடைத்திருக்கிறது என்பதை தான் நம்ம இந்த இடத்துல பதிவிட வேண்டியதாக இருக்கிறது.
அதுக்கும் அகைன் நிறைய கார்பன் ஃபுட் பிரிண்ட் கிரியேட் பண்ணுறீங்க. அப்புறம் பைப் லைன் போடுறீங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்டே வைக்கிறீங்க, அதிலிருந்து சப்ளை பண்ணி ரிசர்வாயர்ஸ் கிரியேட் பண்ணுறோம். ரிசர்வாயர்லேருந்து அகைன் நிறைய மீட்டரிங் சிஸ்டம்லாம் போட்டு ஒரு வீடுக்கெல்லாம் வீடுகள் நிறுவனங்களுக்கெல்லாம் தனியாக பிரித்து நீங்கள் தண்ணீரை வந்து சப்ளை பண்ணுறோம். இன்றைக்கி இப்படி தான் நமக்கு தண்ணீர் வந்துட்டுருக்கு. ஸோ இப்படி வரக்கூடிய தண்ணீரில் எல்லாம் மீட்டரிங் சிஸ்டம் போட்டு குளோரினேஷன் பண்ணி அப்புறம் அதெல்லாம் வீட்டுக்கு வந்து சேரும்போது இதில் வந்து கண்டாமினன்ஸ் நிறையா இருக்குது, குளோரினேஷன் இருக்குது, இதுக்கு ஆர்ஓ ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, இதில் அகைன் ஸ்கேலிங் ஃபார்மேஷன் இருக்குது. இந்த மாதிரி இஷ்யூஸ்க்காக தாண்டி நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ 70% தண்ணி மறுபடியும் வீணாகுது. இதில் ஒரு பெரிய கார்பன் ஃபுட் பிரிண்ட் வந்து ரொம்ப மோசமான சூழலில் இருக்குது. ஸோ இது வந்து மரம் நடுதும் ஒரு பக்கம் மரம் நட்டுட்டு வரோம், இயற்கை பாதுகாக்கணும்னு வர்றோம். ஸோ இயற்கை வந்து சீரழிக்காமல் இருக்கிறதே இன்னொரு மிகப்பெரிய பாதுகாக்கிற பணி தான். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா தண்ணீர் இந்த ரூபத்துலேருந்து வரக்கூடிய தண்ணீர் எல்லாமே நமக்கு கார்பன் ஃபுட் பிரிண்டோட தான் வருது. இதே நம்ம மனசில் வச்சுக்கிட்டோம்னா மழைநீர் சேகரிப்புக்கு எங்கெங்கெல்லாம் போனால் எப்படியெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றத யோசனைக்கு நம்ம
என்னோடய தோட்டத்தில் வந்து என்னோடது மலை மேலே திம்பத் சைடில் பூமி இருக்குது. அங்கே மக்காச்சோள கட்டைகளை வேஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வாரத்தில் நான் என்ன பண்ணேன்னா, அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு 10 விவசாயிகள் அங்கேருந்து கூப்பிட்டு வந்து நான் செய்கிறத அவங்களுக்கு காட்டி, நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்க, என்ரிச் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதையும் பண்ணி அதை காட்டிட்டு, அது மட்டும் இல்லை, நேற்று கடலூர்லேருந்து வந்திருந்தாங்க. நான் தென்னம்புள்ள ஹைபிரிட் பண்ணி விற்றுட்ருக்கிறேன். அவங்களுக்கும் இதுகளை பற்றி எல்லாம் விளக்கம் கொடுத்து இந்த தென்னை மட்டையை எப்படி பயோச்சாரா பண்ணுறதுங்கிற இதில் இருக்குது. அதனால் இங்கே ஒவ்வொருத்தரும் இப்போ அவங்கவுங்களுக்கு எதில் ஒர்க் பண்ணுறோமோ பண்ணி ப்ரூவன் மூலமாக தான் எல்லாத்துக்கும் காட்டலாம் அப்படிங்கிறது எங்களோட கொள்கை.
பிரார்த்தனையில் துவங்கி பிரார்த்தனையில் நிறைவு செய்வதும் நமது மரபு. அந்த வகையில் நாம் பிரார்த்தனைக்குள் செல்வோம். அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து கொண்டு உடலை தளர்வாக வைத்துக்கொண்டு ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை, தந்தை, ஆசானை வணங்கிக் கொள்வோம். வனம் அமைப்பின் 487வது வான்மழை வேண்டியும் உலக நலன் அமைதி வேண்டியும் நடக்கும் இந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வனம் அமைப்போடு தன்னை இணைத்து கொண்டு இந்த பசுமை பணியில் ஆர்வமாக உள்ள கோவை அன்னதான அறக்கட்டளையினுடைய தலைவர் திரு நாகராஜன் மற்றும் செயலாளர் உதயகுமார், NR புரோட்டீனுடைய பங்குதாரர்கள் ராகுல் கல்யாண், ராஜேந்திரகுமார், கணேஷ் அவர்கள், அங்காளம்மன் கோவிலுடைய தலைவர் ஸ்ரீனிவாசன் அவர்கள், செயலாளர் வினோத்குமார் அவர்கள், நீரின்றி அமையாது உலகு என்று வாட்டர் சிஸ்டம் என்கின்ற பெயரிலே நீருக்கான சேவையை செய்து வரும் பிரபு ரங்கசாமி அவர்கள், பள்ளி குழந்தைகளுக்கு பண்பு பயிற்சியை அளிக்கக்கூடிய புத்தகங்களை வழங்கி சேவை செய்து வரும் ஆனந்த முருகன் அவர்கள், இந்த அமைப்பினுடைய பண்பு பயிற்சி இயக்குனர் திரு சசிகுமார் அவர்கள், நன்னெறி வழங்கிய பண்பு பயிற்சியாளர் திரு கணேசன் அவர்கள், மழை நீரை சேமிப்பதை ஒரு தவமாக வேள்வியாக செய்து வரும் மழைநீர் சேகரிப்பு இயக்குநர்கள் திரு ஐடியல் பழனிசாமி மற்றும் நிதிஷ் அவர்களுக்கும், இந்த அமைப்பினுடைய தொழில்நுட்ப இயக்குனர் மண் வளத்தை பேணும் திரு உமாபதி அவர்கள், நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பினுடைய பொருளாளர் திரு விஸ்வநாதன் அவர்கள், இயற்கை வழி வேளாண்மையை ஊக்குவிக்கும் பொருட்டாக எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் மூத்த இயற்கை வழி வேளாண் விஞ்ஞானி திரு பழனிசாமி ஐயா அவர்களையும், இப்படி சிறப்பு விருந்தினர்களெல்லாம் அழைத்து வந்து இந்த அமைப்பிற்கு வழி சேர்க்கும் ஊடகத்துறை இயக்குனர் திரு TMS Palaniswami அவர்களுக்கும், இன்று சிறப்பாக இந்த கூட்டத்தை வழிநடத்திய திரு LIC Shanmugasundaram அவர்களுக்கும், இணைச் செயலாளர் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் வனம் ஊழியர்கள், அறம் காவலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த வான்மழை வேண்டிய திருக்கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி, இன்று நமக்கெல்லாம் உணவு வழங்கி மகிழும் அக்னி ஸ்டீல் நிறுவனர் திரு தங்கவேல் ஐயா அவர்களை உலக நல வாழ்த்தோடு இந்த கூட்டம்.